சனி உடம்புல பழுதுபட்டால் சனி வேண்டாம், சனியை பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. சூரியன் தலையாக இருக்கிறான் என்றால் சனி பாதமாக இருக்கிறான். சூரியன் இதயமாக இருக்கிறான் என்றால் சனி நரம்புகளாக இருக்கிறான். இதயத்துக்கு ரத்தத்தை கொண்டு போய் சேர்க்கின்ற நரம்புகளாக இருக்கிறான். எலும்பாக இருக்கிறான்னா அந்த எலும்பை இயக்குவதற்கான அந்த எலும்பு ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, எலும்பு அப்படியே ஸ்ட்ரைட்டா இருந்தா நம்ம என்ன பண்ண முடியும்? குனிய முடியுமா? எந்திரிக்க முடியுமா? கையை மடக்க முடியுமா? அப்ப சூரியன் எலும்பாக இருக்கிறான் என்றால் இந்த ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, நடுவுல இருக்கக்கூடிய ஜாயிண்ட் இப்படி அசைப்பதற்கான ஒரு வாய்ப்பெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த அசைப்பதற்கான வாய்ப்பு அந்த நடுவுல அந்த ஜாயிண்ட்ல இருக்கக்கூடிய ஜெல்லாக இருக்கிறான். நம்ம கிரீஸ்னு சொல்லுவோம் இல்லையா, வண்டி ஓடுறதுக்கு கிரீஸ் வேணும், மாட்டு வண்டி ஓடுறதுக்கு களிம்பு வேணும். அப்ப அதை போல இங்க வந்து ஒரு எண்ணெய் பசை இருக்கு இங்க ஒவ்வொரு ஜாயிண்ட்லையும். அப்ப மூட்டு அசையணும்னா அந்த எண்ணெய் பசை இருக்கணும். நம்ம சில நேரத்துல சட்டுன்னு எந்திரிக்கும் போது சட சடன்னு சவுண்டு கேட்கும். மூட்டு வலி ஏன் வருது? அங்கே எண்ணெய் பசை இல்லை. எண்ணெய் பசை இல்லைன்னா எலும்பு உராயும் போது ஹீட் ஆகும். அப்படி ஹீட் ஆகும் போது அது தேய்மானம் ஏற்படும். உடனே மூட்டு வலி, இடுப்பு வலி, கை வலி, கால் வலி, கழுத்து வலி. அப்ப சூரியன் எலும்பாக இருக்கிறான்னா அந்த எலும்பு செயல்படுவதற்கான அந்த நீர்மத்தன்மை ஒரு எண்ணெயாக, ஒரு ஆயிலாக, ஒரு பசையாக, எண்ணெய் பசையாக அங்கே இருந்து நமக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறான். யாரு? சனி. நம்ம இயங்குறோமே, எவ்வளவு இயங்குறோம், குனிகிறோம், நிமிர்றோம், கையை சுத்துறோம், காலை சுத்துறோம். இப்ப இவ்வளவு எவ்வளவு ஹீட் ஆகும் அந்த இடம், அந்த இடம் அந்த ஹீட்டை பூரா அவர் என்ன பண்றாரு? சனி வந்து அமர்த்திட்டு இருக்கிறார். அதனாலதான் சனிக்கு பேரு மந்தன்னு பேரு. எக்ஸ்ட்ரா நிறைய செயல்படும் போது அவர் மந்த வைப்பார். சோர்ந்து இருக்கும் போது என்ன பண்ணுவார்? இப்ப இயங்க வைப்பார். அப்ப இயக்கமும் அவர் தான், அங்கே மந்த வைக்கக்கூடிய சுணக்கமும் அவர் தான். இப்படி கிரகங்கள் மூலமாக பல நன்மைகளை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். இப்ப நான் கை காலை அசைக்கவே மாட்டேன், நான் எந்த ஒரு உடற்பயிற்சியும் செய்ய மாட்டேன். ஆனா கடவுள் வழிபாடு மட்டும் நல்லா செய்வேன். சனி விட்டுருவாரா? கடவுள் வழிபாடு செஞ்சா ஜீவகாந்த ஆற்றல் நல்லா இருக்கும், அதுல ஒண்ணும் மாற்றம் இல்லை. ஆனா சனியினுடைய தன்மை என்ன? ஒரு மனிதன் இயங்கணும், தொடர்ந்து இயங்கணும்.
அப்படி இயங்கவில்லை என்றால் சனி தோஷமாயிடும். இப்ப இவ்வளவு நாள் சனி தோஷம் ஏன் வரும்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம்ல, நான் அறிவியல் பூர்வமா சொல்றேன். ஒரு மனிதனுடைய இயக்கத்துக்கு தடை செய்தால் அல்லது என்னுடைய இயக்கத்தையே நான் முடங்கி கொண்டால், நான் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன், நான் அப்படியே படுத்தே இருப்பேன், எந்திரிப்பேன் சாப்பிடுவேன், மறுபடியும் படுத்துருவேன், எந்திரிப்பேன் சாப்பிடுவேன் படுத்துருவேன் அப்படின்னா கை காலு எல்லா இடத்துலையும் வலிக்க ஆரம்பிச்சிடும். அப்ப நான் எந்த தப்பும் பண்ணலையே, யார் குடியையும் கெடுக்கலையே, வேற எந்த அசைவம் கூட சாப்பிடலையே, ஆனாலும் நான் எனக்கு இந்த மாதிரியான பிரச்சனை ஏன் வருது அப்படின்னா, அப்பா நீ படுத்து தூங்குறதுக்கு சாப்பிட்றதுக்கும் தூங்குறதுக்கு மட்டும் படைக்கப்படலை, நீ எந்திரிச்சு ஓடணும், இயங்கணும். உன்னுடைய இயக்கத்தின் மூலமாக பல காரியங்கள் நிகழணும் இந்த பூமியில. அதுக்காக உனக்கு எல்லா அவயங்களும் கொடுக்கப்பட்டது. அப்ப அந்த அவயங்களை நீ சரியா செயல்படுத்தலைன்னா அந்த அவயம் உனக்கு தேவையில்லைன்னு நாங்க முடிவு பண்ணி அந்த அவயத்தை செயலிழக்க வச்சிருவோம். இது இயற்கையினுடைய தத்துவம். அப்ப நான் எந்த தப்பும் பண்ணல, எந்த ஒரு கெடுதலும் செய்யல, நான் ரொம்ப நல்ல மனுஷன் என்று இருந்தாலும் கூட என்ன பண்ண வேண்டியிருக்கு, அந்த உடம்புல இருக்கக்கூடிய இயக்கத்தை நாம் பேணி பாதுகாக்க வேண்டியிருக்கிறது. அப்படி இயங்கவில்லை என்றால் நம்முடைய உடலில் சனியினுடைய ஆற்றல் குறைந்துரும்.